அண்ணா வணக்கம்.
வணக்கம் சரவணன்.
மீண்டும் மீண்டும் நம்முடைய நேரலையில் உங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. இந்த ரெண்டாவது முறையாக உங்களை பேட்டி எடுக்கிறதுல ஃபஸ்ட்டு எங்களுடைய ஸ்டுடியோ வந்து ரொம்ப பெருமைப்படுது. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே நிறைய தகவல் கொடுத்துருந்தீங்க.
கண்டிப்பாக.
எங்கள் ஸ்டுடியோவோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இந்த குருமன்ஸ் மக்களுக்கு அவங்களுடைய முக்கியத்துவத்தை பற்றி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூத்த அரசியல்வாதியாக உங்களை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்துருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த குருமன்ஸ் மக்களுக்காக நிறைய பேர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நிறைய அரசியல் ரீதியாக நிறைய அனுபவங்கள் பெற்ற ஒரு அரசியல்வாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். ஸோ உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா முதல் வீடியோவில் கூட நீங்கள் அறிமுகப்படுத்திருக்கீங்க. இருந்தாலும் இந்த மக்களுக்காக உங்களையும் உங்களுடைய சார்ந்த கட்சியை பற்றியும் சில அறிமுகங்கள் எங்களுக்கு தேவை. சார் நீங்கள் அறிமுகப்படுத்திக்கலாமா?
வணக்கம். உங்களுக்கு எல்லாம் என்னோட என்னை பற்றி தெரியும். மீண்டும் உங்களுக்காக ஒரு அறிமுகம் தான். கோவிந்தன் என்னோட பேர், தருமபுரி மாவட்டம். ஸோ சிம்பிளாக போகுது என்னுடைய அறிமுகம். ஏன்னா முன்னாடி வீடியோவில் வந்து முழுமையாக அறிமுகப்படுத்தியாச்சு. So okay,
சரிங்கண்ணா. நீங்கள் இப்போது முன்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்சி நாங்கள் வந்து அரசாங்கத்து ரீதியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவீங்க.
ஆமாம்,
அது அதிகாரப்பூர்வமாக அதை இப்போ நம்மளுடைய வீடியோவில் அறிவிக்கலாங்களா, இல்லை அது அப்புறமா கூட அறிவிக்கலாங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கலாம். அது நீங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்திய தேர்தல் ஆணையத்தில் டெல்லியில் வந்து பதிவு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் கொண்ட தலைமையில். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, அப்புறம் அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களில் வந்து நம்ம அந்த பேர்லேயே கட்சி பேர்லேயே வந்து மீட்டிங்லாம் போட்டுக்கிறோங்க. ஸோ கட்சி பேர் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆவலாக இருக்கிறீங்க. ஸோ நான் சொல்கிறதுக்கு தயார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேர் வந்து பார்த்திங்கன்னா மிழலைநாடு மக்கள் கட்சி அப்படின்றது தான் எங்களுடைய கட்சி பேர். இது இந்த கட்சி பேரில் தான் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயும் கூட்டம் போட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். கிராமம் கிராமமாக போயிட்டுருக்குறோம்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மிழலைநாடு மக்கள் கட்சியில் நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
மிழலைநாடு மக்கள் கட்சி நான் வந்து மாநில பொதுச் செயலாளராக வந்து நான் பணியாற்றி வரேன்.
சரி, மாநில பொதுச் செயலாளர் அப்படின்னா இதுக்கான தலைவர், பொருளாளர் அவங்களாம் யாருன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாங்களா?
மாநில தலைவர் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அண்ணன் மரியாதைக்குரிய விவேகானந்தன் சொல்லிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் பக்கத்தில் கொளத்தூர் அப்படின்ற பகுதியை சேர்ந்தவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக வந்து ஒரு தொழிலதிபர். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இனப்பற்றாளர். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைவராக வந்து நம்ம வந்து முன்னிறுத்திருக்கிறோம்.
இப்போது உங்களுக்கு அடுத்தபடியாக வந்து இப்போது தலைவர், செயலாளர், பொருளாளர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
பொருளாளர் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் திரு பச்சைமுத்து அண்ணன் அவர்கள். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இவரை பற்றி சொல்லணுன்னாக்கா இவர் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து மாற்று வேறு ஒரு கட்சியை சார்ந்திருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட பேசும்போது முழுமையாக வந்து நம்ம இனத்துக்காக பாடுபடணும் அப்படின்றதுக்காக நம்ம இனத்தை பற்றி அதிகமாக அவர்கிட்ட நான் பேசுகிற ஒரு மூணு மணி நேரம் பேசியிருப்பேன். ஸோ அது அதனுடைய வெளிப்பாடாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மிழலைநாடு மக்கள் கட்சியில் வந்து இணைஞ்சு மாநில பொருளாளராக வந்து பொறுப்பெடுத்து சேலம் மாவட்டம் மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க வந்து நம்ம வந்து கிராம கிராமமாக சுற்றுப்பயணம் போயிட்டுருக்கோம்.
உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா தலைவரும் வந்து ஒரு இனப்பற்றாளர், செயலாளர் ஒரு இனப்பற்றாளர், பொருளாளர் ஒரு இனப்பற்றாளர் அப்படிங்கிறது நான் வந்து எந்த கட்சியிலுமே கேள்விப்பட்டது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நிறைய கட்சிகளை நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்கோம், ரிப்போர்ட்டிங் எடுத்துகிட்ருக்கோம். ஒருத்தர் பார்த்திங்கன்னா பண ரீதியாக செயல்படுவார், ஒருத்தர் வந்து கொள்கை ரீதியாக செயல்படுவார், ஒருத்தர் வந்து மக்கள் ரீதியாக செயல்படுவார். ஆனால் நீங்கள் மொத்தமே மூணு பேருமே வந்து இந்த இனத்துக்காகவே ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. மொ முதலாவது எங்களுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
இது மட்டும் கிடையாது, இப்போ நீங்கள் இனம் இனம் அப்படின்னு சொல்லிட்டுருங்க. இந்த இனத்துடைய பெருமை என்ன? சரி, இந்த இனத்தில் நீங்கள் பிறந்த பிறந்திருக்கீங்க, இந்த இனத்தை வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றீங்க, இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, இதெல்லாம் நல்ல விஷயந்தான். சரி, இந்த இனம் இனம் அப்படிங்கிறீங்களே, இந்த இனம் அப்படிங்கிறது என்ன? இந்த இனத்துக்காக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இல்லை இந்த இன மக்களுக்கு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா அவங்களுடைய கோட்பாடுகள்னு ஒன்று வச்சுருக்கீங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
இந்த இனம்னா என்ன, இந்த இனத்துடைய வரைமுறை, அதாவது வரலாறு அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
கண்டிப்பாக.
ஸோ அதை பற்றி நீங்கள் சொல்லலாம் இல்லையா?
ஆ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா கல் தோன்றி மண் தோன்றா மூத்த குடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூத்த குடியிலே வந்து பார்த்திங்கன்னா குறும்பர் குடி தான் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக குடி. இந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம வந்து இந்த இனத்தை, அதாவது இந்த மண்ணில் இருக்கக்கூடியவங்க தான். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குறும்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது பழங்குடிகளாக நம்ம வந்து வரோம், பூர்வக்குடின்னு சொல்லுவோம். அதனுடைய உண்மையான பேர் வந்து பூர்வக்குடி தான். அது வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் மாற்றும் போது பூர்வ குடின்னும் போது அது வந்து என்ன பொருள் கொடுக்குதுன்னா இன்னும் ஆழமான, இன்னும் முன்னாடி, அதாவது கால கல் தோன்ற மண் தோன்ற காலத்துக்கு முன்னாடி போகிறதுனால அது என்ன பண்ணாங்கன்னா பூர்வ குடின்றதை எடுத்துட்டு அடுத்து தொல்குடின்னு வந்தாங்க. தொல்குடி வேணாம், ஏன்னா தொல்குடின்னும் போது இன்னும் ஆழமாக போகுது அப்படின்றதுனால என்ன பண்ணாங்கன்னா ஷெட்யூல் ட்ரைப்ஸ், அதாவது பழங்குடிகள் அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக கொண்டு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து கண்டனக்குரிய கண்டனத்துக்குரியது தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த குறும்பர் பழங்குடி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுக்க நம்முடைய இந்த இனம் வந்து பரவி கிடக்குது.
சரிங்கண்ணா, இப்போ அந்த பூர்வக்குடியை பற்றி சொன்னீங்க. அடுத்து வந்து இந்த பூர்வக்குடியில் வந்து வெவ்வேறு பேர்களில் வந்து இருக்கிறாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு பேர் சொல்கிறாங்க, இன்னொருத்தர் ஒரு ஒரு வட்டாரத்துக்கு போனால் ஒரு பேர் சொல்கிறாங்க, இன்னொரு மாவட்டத்துக்கு போனால் ஒரு பேர் சொல்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு கான்சியஸ்னாக எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல தான் இருக்கும், ஒரே பேர் தான் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது இருக்குங்களா?
கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு அம்மா இருக்காங்க. ஸோ அம்மா வந்து பார்த்திங்கன்னா நானும் அம்மான்னு தான் கூப்பிட்றேன். என்னுடைய மனைவி வந்தாலும் அத்தைன்னு கூப்பிட்றாங்க. என்னுடைய மாமா வந்து எங்கள் அம்மா வந்து தங்கச்சின்னு கூப்பிட்றாங்க. என்னுடைய அப்பா வந்து என்னுடைய ம அம்மா வந்து மனைவின்னு கூப்பிட்றாங்க. ஸோ ஆக மொத்தம் இருக்கிறது வந்து ஒருத்தர் தான். ஸோ இதே மாதிரி தான் சுற்றி இருக்கக்கூடியவங்க நம்ம எப்படி கூப்பிட்றோங்க அப்படின்றது தான் வித்தியாசமே. என்னன்னாக்கா வெவ்வேறு பெயர்களில் இருக்கிறாங்கன்றது இது ஒரு சாம்பிளாக நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து குறும்பர் அப்படின்றது வந்து ஒரு பொதுவான பேர். இன்றைக்கி இல்லை, ஆயிரத்தி எட்நூறுக்கு முன்னாடி இருந்தே வந்து குறும்பர் அப்படின்றது தான் இருந்துச்சு. ஆனால் வந்து காலப்போக்கில் இது வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு பெயர்களாக வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து மாற்றப்பட்டது. இது வந்து நாங்கள் மாற்றலை, அரசு அதிகாரிகள், அரசு துறையில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து மாற்றப்பட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு பெயர்களில் நம்ம வந்து பிரிஞ்சிருக்கோம். குறும்பர் அப்படின்றவங்க, குறும்பா அப்படின்றவங்க, குருமன், குறும்ப கவுண்டர், குருமன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குருமன்ஸ்ன்றது பதினெட்டாவது காலத்தில் ஷெட்யூல் ட்ரைப்ஸில் பதினெட்டாவது காலத்தில் வருது. அதே மாதிரி குறும்பாஸ் அப்படின்றது நீலகிரி மாவட்டத்தில் குறும்பாஸ். நீங்கள் தமிழில் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து குறும்பர்னு வரும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வெவ்வேறு பெயர்களை மாற்றம் செய்து இன்றைக்கி ஒரே இனத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரே இனக்குழுவை வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு பெயர்களை வந்து பிரிக்கப்பட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூழ்ச்சி செய்யப்பட்டது தான் இதனுடைய அர்த்தமே.
சரிங்கண்ணா, இப்போ வந்து இந்த சூழ்ச்சியிலேருந்து முறியடித்து எல்லா மக்களும் சேர்ந்து ஒரே நேமில் வைக்கணும் அப்படின்னா அது என்ன பேர் வைக்கலான்னு நீங்கள் முடிவெடுத்திருக்கீங்க?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது ஒட்டுமொத்த பெயரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேர் அப்படின்னா குருமன்ஸ் பழங்குடியினர். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அட்டவணையில் வந்து இருக்குது, பதினெட்டாவது காலத்தில் குருமன்ஸ்னு இருக்குது. ஸோ இது எல்லாமே குறும்பர், குறும்பா, குருமன், குறும்ப கவுண்டர் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து போராட்டத்தின் வாயிலாக மிக பிரம்மாண்டமான மக்கள் திரள் போராட்டமாக வந்து இது வடிவமைக்கணும். மக்கள் வந்து தன்னெழுச்சியாக போராட்டம் செய்யணும். எனக்கு வந்து என்னுடைய வா அதாவது பிறப்புரிமை ஏன் தரமாட்டேங்கன்னு சொல்லிட்டு தன்னெழுச்சியாக வந்து ஒரு போராட்டம் போராட்டத்தை முன்னெடுத்து மக்களே வரணும். அதுக்கு தான் மிழலைநாடு மக்கள் கட்சி இன்றைக்கி வந்து நம்ம பெரிய அளவில் வந்து வரப்போகுது, கூடிய விரைவில் வரப்போகுது. இன்றைக்கி இந்த ஒத்த பெயரை கொண்டு வரணும் அப்படின்னா இந்த பெயர்களை பூரா குறும்பர், குறும்பா, குருமன், குறும்ப கவுண்டர் இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பெயரில் வரணும் அப்படின்னா மக்கள் தன்னெழுச்சியாக வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக போராட முன்னா முன்னாடி வரணும். அதுக்கு வந்து மிழலைநாடு மக்கள் கட்சி நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம்.
சரிங்கண்ணா, இப்போது நீங்கள் மிழலைநாடு மக்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, இப்போ செயல்பட்டுட்ருக்கீங்க, ஒவ்வொரு கிராம வாய்ஸாக நீங்கள் போயிட்டுருக்கீங்க, அதெல்லாம் சரிதான். இப்போ இந்த குருமன்ஸ் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை தான் நான் முன்னோக்கமாக வச்சுருக்கேன், இதுதான் எங்களோட கொள்கை. முதல் அடிப்படை தேவையே வந்து என் மக்களுக்கு வந்து ஃப்ரீ அரிசி கிடையாது, ஃப்ரீ சீமானம் கிடையாது, ஃப்ரீ கரண்ட்டு கிடையாது, என்னுடைய மக்களுக்கு அந்த எஸ்டி சர்டிஃபிகேட் கொடுத்தா போதும், அவங்க பொழைச்சிப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த எஸ்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத நோக்கம், இது வந்து உங்களுக்கு எந்த வயசில் உங்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அதை அதை வந்து ஏன் இந்த மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் வந்து படிக்காதவங்க சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவதுக்கு அதான் சொல்லுவாங்க இல்லையா, மழை காலத்தில் கூட ஸ்கூல் ஸ்கூ பள்ளிக்கூடம் பக்கம் வந்து போகாத ஆளுங்க நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே. இந்த தலைமுறை தான் ஓரளவுக்கு படிச்சுன்னு வராங்க. இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்தே வந்து பார்த்திங்கன்னா அதாவது எஸ்டி அப்படின்றம்போது பழங்குடியினர் அப்படின்னும்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சலுகை மக அதாவது அரசாங்கத்திலேருந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவது படிக்கும்போதுந்தே வந்து பார்த்திங்கன்னா ஸ்காலர்ஷிப்பு அவங்களுக்கு வந்து நிறைய வந்து. ஸோ அப்போ ஒன்றாவது படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பழங்குடிகள் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா அரசு சார்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சலுகைகள் உண்டு. அதாவது படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பு, அவங்களுக்கு நோட்டு புத்தகங்கள் இதெல்லாமே வந்து கொடுக்குறாங்க. ஒரு காலகட்டம் மேலே மேல் படிப்பு வரும்போது அவர்களுக்கு தனிமையாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்காலர்ஷிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. அதே மாதிரி அவங்க படித்து மேலே வரும்போது பழங்குடிகள் அப்படின்னும் போது எஸ்டிக்கு மட்டும் தனியாக வந்து பார்த்திங்கன்னா இடஒதுக்கீடு ஒரு பர்சன்ட், இன்றைக்கி அந்த ஒரு பர்சன்ட் பத்தாது. பட் இருந்தாலும் காலப்போக்கில் வந்து அது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது வந்து விகிதாச்சாரம் பிரிக்கும் போது அதிகமாக வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதன்படி வரும்போது பார்த்திங்கன்னா பழங்குடிகள் வந்து நிறைய பாதிப்புக்குள்ளாகிறாங்க. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அரசாங்கம் வந்து நிறைய வந்து திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா மத்திய மாநில அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா பழங்குடிகள் முதல் தலைமுறையினர் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் தொழில் தொடங்கினாங்க அப்படின்னா பிணையம் இல்லா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா வீடு வைக்கிறது, வீட்டு பத்திரத்தை கொடுக்குறது, அந்த மாதிரி பிணையம் இல்லாமல் ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து மத்திய மாநில அரசாங்கம் வந்து சட்டமெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்த முடியும்.
சரிங்கண்ணா, இப்போ வந்து உங்களுடைய முழு நோக்கமே வந்து உங்களுடைய உரிமை வந்து தட்டி பறிக்கப்படுது. அந்த தட்டி பறிக்கப்படுற உரிமையை வந்து மீட்டெடுக்கணுங்கிறது தான் உங்களோட கட்சியோட நோக்கம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதான் நீங்கள் சொல்ல வர்றது இல்லைங்களா?
ஆமாம்,
சரி, இப்போ இந்த உரிமை போராட்டத்துக்காக இப்போ நீங்கள் உங்களோட சமூக மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இப்போ அவங்க இறங்கி உங்களோட களத்தில் பணியாற்றணுமா, இல்லை அவங்களுக்காக நீங்கள் பணியாற்ற போகிறீங்களா, இல்லை அந்த சமூகத்துடைய ஒவ்வொருத்தர், அதாவது வந்து ஊருக்கு ஒரு ஒரு மரம் சொல்லுவாங்க, அதாவது ஒரு தனி மரம் தோப்பு ஆகவே ஆகாது. இப்போ நீங்கள் இப்போ சொன்னீங்க ஒரு நாலஞ்சு பேர் பேர்லாம் சொன்னீங்க, நீங்கள்லாம் வந்து இனப்பற்றாளர்கள்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக.
இப்போ இந்த இனப்பற்றாளர்களை மட்டும் வச்சு இந்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற இந்த உங்களுடைய இன மக்களை கொண்டு செயல்பட முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை உங்களை போல் இனப்பற்றாளர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க, அவங்கள வந்து நீங்கள் வரவேற்கிறீங்க அப்படின்னு சொல்ல போகிறீங்களா? இல்லை அதை அந்த நபர்கள்லாம் நீங்கள் தேட போகிறீங்களா?
இல்லை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிழலைநாடு மக்கள் கட்சி சார்பாக வந்து ரெண்டு விஷயம் பண்ண போகிறோம். என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பார்த்திங்கனாக்கா, அதாவது நாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயமும் உண்டு. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி பத்து பேர் சேர்ந்தால் தான் கை தட்டினா தான் வந்து பார்த்திங்கன்னா ஓசை அதிகமாக ஓடும். ஒரு தேர் இருக்குதுன்னா நம்ம நாங்கள் அஞ்சு பேர் இழுத்தா தேர் இழுக்க முடியாது. அதே வந்து ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு பேர் எவ்வளோ பேர் தேராக இருந்தாலும் இழுத்தலாம். அதே மாதிரி தான் கட்சியும் மக்களும் வந்து பிரிக்க முடியாது. இப்போ ஒரு கட்சி இருக்குதுன்னா அந்த கட்சி அந்த இனம் சார்ந்த அந்த இனத்துக்கு உண்டான அனைத்து உரிமைகளையும் பெற்றுத்தரவு குறிக்கோளாக இருக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வெறும் அஞ்சு பேர் வச்சுன்னு கட்சி வச்சுன்னு அந்த பேரை வச்சுன்னு எதனா பண்ண முடியுமானா பண்ண முடியாது. அப்போ கட்சி வந்து மக்களை நாட வேண்டும். மக்கள் கட்சியில் வந்து இணைந்து மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து பங்கெடுப்பை வந்து பெரிய அளவில் மாற்றத்துக்கு உள்ளாகும் போது தான் இந்த நம்முடைய உரிமைகள், இழந்த உரிமைகள், இனிமேல் பெற வேண்டிய உரிமைகள் அனைத்துமே வந்து பெற முடியும். அப்போ கட்சியும் மக்களும் ஒன்றாக இணையும் போது தான் இந்த உரிமைகள்லாம் பாதுகாக்கப்படும், பெறப்படும்.
சரிங்கண்ணா, இப்போ வந்து உங்களுடைய இனத்திற்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ இனத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. நமக்கு காப்பாற்றுறதுக்கு ஒரு கடவுள் வரமாட்டாரான்னு எதிர்க்கலாம்.
கண்டிப்பாக.
இப்போ ஒருத்தர் வந்து காலையில் போய் சாமி கும்பிடுவார், எனக்கு வந்து பரீட்சையில் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு. ஒருத்தர் எனக்கு நல்லா பணம் கிடைக்கணும்னு, ஒருத்தர் வந்து தொழில் அமையணும். இப்படியெல்லாம் இருக்கிற ஜனங்கள் மத்தியில் சரி, உங்களோட இனத்திற்கு நீங்கள் ஒரு பற்றாளராக அந்த ஜனங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இப்படியே இருங்க அப்படின்னு சொல்ல போகிறீங்களா, இல்லை இப்படி இருக்க வேண்டாம், இப்படி மாறணும், இந்த மாற்றத்துக்கான ஒரு இடம்தான் இந்த கட்சி அப்படின்னு சொல்ல போகிறீங்களா? உங்களோட சைட்லேருந்து என்ன தகவலை அந்த மக்களை கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க?
அதாவது மிழலைநாடு மக்கள் கட்சி வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய குருமன்ஸ், அதாவது நான் முன்னே சொல்லிட்டேன், அனைத்து பெயர்களையும் உள்ளடக்கிய குருமன்ஸ் பழங்குடி மக்கள். இந்த மக்களை வந்து அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களை வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கணும். அதுக்கு நாம் வந்து இடத்த வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நாம் சொல்ல வரல. ஆட்சி அதிகாரம்னும் போது அரசு துறையிலையும் நாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் பங்கு பெறணும், அரசியல் அதிகாரத்திலும் பங்கு பெறணும். இது ரெண்டுத்திலுமே பங்கு பெறும்போது நம்மளுடைய இனம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து மேலே வர ஆரம்பிச்சிடும். அது இப்போவே நடக்குமா அப்படின்னா நடக்காது. மக்கள் அனைவரும் கட்சியில் வந்து இணைஞ்சு மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து தன்னுடைய வலிமையை காமிக்கும் போது தான் இதெல்லாம் தானாக நடக்கும். அப்போ தானாக நடக்கும் அப்படின்னாக்க நாம் வந்து வீட்டில் உட்காந்துக்கினே வந்து ஏதாவது யாராவது வந்து காப்பாற்றுவாங்களா காப்பாற்றுவாங்களா அப்படின்னும் போது அது காப்பாற்ற மாட்டாங்க. ஏன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்னிச்சையாக வந்து ஒரு அமைப்பு நம்மக்கிட்ட வருது அப்படின்னா அதில் இணைஞ்சு அவங்க வந்து அதே மாதிரி இன்னொரு அமை இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா நம்மக்கிட்ட வர்ற அமைப்புகள் சரியானவர்களா, நமக்காக தொடர்ச்சியாக, அதாவது விட்டு விட்டு இல்லை, தொடர்ச்சியாக நமக்காக வந்து போராட க போராட்ட களத்தில் நிற்கக்கூடியவர்களான்னு பார்க்கணும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து கட்சியும் மக்களும் சேரும்போது கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குருமன்ஸ் பழங்குடிகளுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும், நிறைவேற்றப்படும். கண்டிப்பாக நம்மளுடைய குரல் வந்து ஓங்கி ஒலிக்க வேண்டிய இடமான சென்னை கோட்டையிலும் டெல்லி பாராளுமன்றத்திலும் வந்து நிச்சயமாக வந்து வருங்காலத்தில் வந்து ஒலிக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நன்றிண்ணா, இவ்வளோ நேரம் எங்களோட பயணிச்சதுக்கு மிகவும் நன்றி. உங்களுடைய சமூகத்திற்கும் உங்களுடைய கட்சியும் வெற்றி பெறவும், உங்களுடைய முதல் குறிக்கோளான அந்த எஸ்டி பட்டியலில் உங்களுடைய மக்கள் அனைவரும் அந்த சாதி சான்றிதழை பெறவும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை வந்து சொல்லி முடிச்சுக்கிறேன்.
இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா படித்த இளைஞர்கள் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கட்சியில் வந்து இணையணும். இணைஞ்சு அரசியல் ரீதியாக வந்து மிகப்பெரிய முன்னெடுப்புக்கு வந்து கட்சி கூட சேர்ந்து பயணிக்கணும்னு கேட்டு இந்த அரிய வாய்ப்புக்கு வந்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
நன்றி.